முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாப்பிடும்போது பிபி இருக்கிறவங்க சாப்பிட்டா அது கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, வயிறு சரியில்லாமல் இருக்கிறவங்க எல்லா. Hello friends, welcome to Sivagami garden. Friends வாங்க, நம்ம இன்னைக்கு நம்ம கார்டனுக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கார்டனில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முருங்கைக்கீரையை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். முருங்கைக்கீரை வந்து சாதாரணமாக எல்லார் வீட்டு தோட்டத்திலேயே வளர்க்குற ஒரு உணவு தான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில நம்மளுக்கு கிடைக்கிற முதல் பெனிஃபிட் வந்து உடம்புல வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும் முருங்கைக்கீரை நம்ம சாப்பிட்டோம்னாக்கா. அதனால கண்டிப்பா நம்ம முருங்கைக்கீரையை சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையில வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. முருங்கைக்கீரை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு கண்ணு நல்லா கிளியரா தெரியும். முருங்கைக்கீரை சாப்பிட்டோம்னா வயிறு வந்து கிளீன் ஆகும். முருங்கைக்கீரை நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு உதவுது. முருங்கைக்கீரையில வந்து நம்ம சாம்பார் பண்ணலாம், முருங்கைக்கீரையை போட்டு கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். பிபி அதிகமாக இருக்கிறவங்க வந்து முருங்கைக்கீரை சாப்பிடும்போது அது நம்மளுக்கு பிபியை கண்ட்ரோலில் கொண்டு வரோம். அப்புறம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சாப்பிடும்போது முருங்கைக்கீரையை வந்து சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோலில் கொண்டு வரோம். முருங்கைக்கீரையில வந்து நம்மளுக்கு நிறைய நன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் இது நம்ம தலைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏர் பேக்கா நம்ம செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, கொய்யா இலை இந்த மாதிரிலாம் நம்ம போட்டு தலைக்கு அரைச்சி ஏர் பேக்காக யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி இப்போ நம்ம முருங்கைக்கீரையும் போட்டு ஏர் பேக்காக யூஸ் நானே யூஸ் பண்ணியிருக்கிறேன் முருங்கைக்கீரை போட்டு. அது நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோவில் காட்டுறேன். முருங்கைக்கீரையை போட்டு ஏர் பேக் போடுறது வந்து நம்மளுக்கு முடி இல்லாத இடத்துல எல்லாம் முடி வளருது. அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதுவும் நான் உங்களுக்கு ஒரு நாள் வீடியோவில் காட்டுறேன். முதல்ல வந்து என் முடி ரொம்ப கொட்டிட்டு சின்னதாக இருந்துச்சு. இப்போ நான் ஒரு 6 மாசமா ஏர் பேக் போடுறேன். அதுவும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் நான் ஏர் பேக் போடாதோட உங்களுக்கு நான் எதை எதை யூஸ் பண்றேன்ட்டு உங்களுக்கு வீடியோல நான் காட்டுறேன். முடி உள்ள நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவை பாருங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு கண்ணுக்கு நல்லது, உடம்பு எலும்புக்கு நல்லது, பல்லுக்கு நல்லது. அப்புறம் கர்ப்பிணியா முழுவாம இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் நல்லது. அப்புறம் அவங்க ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணுது முருங்கைக்கீரை. அதனால நீங்க கண்டிப்பா எல்லாருமே ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்க முருங்கைக்கீரை எடுத்துங்க, சாப்பிடுங்க. இது ரொம்ப ஈஸியா கிடைக்கிற ஒரு பொருள் முருங்கைக்கீரை. சாதாரணமா ஈஸியா நம்ம கார்டன்ல இதை வர வைக்கலாம், நம்ம தோட்டத்துல வர வைக்கலாம். நீங்க அப்படியே ஒரு களையை ஒடிச்சு வச்சுட்டீங்கன்னாவே ஈஸியா வளர்ந்துருங்கிற. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த முருங்கைக்கீரை சாப்பிடும்போது அதுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருது. இது ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, டயர்ட்னஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை.
இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அது உங்களுக்கு என்ன நன்மை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, வயிறு சரியில்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம் முருங்கைக்கீரை. ரொம்ப ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாப்பிடும்போது பிபி இருக்கிறவங்க சாப்பிட்டா அது கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மருந்து மாத்திரை, இது ஊசி, இதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா போதும், நம்மளுக்கு பிபி வந்து கண்ட்ரோலில் கொண்டு வராமல் தடுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கலாம் முருங்கைக்கீரை சாப்பிட்டீங்கன்னா. அப்புறம் ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இப்போ அதிகமாக பிளட்டு வந்து பெண்களுக்கு வந்து நிறைய கர்ப்ப பிரச்சனை இருக்குது, கர்ப்பப்பை பிரச்சனை, நிறைய ப்ளீடிங் போகிறவங்களுக்கோ சரியான ரத்த சுழற்சி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கோ முருங்கைக்கீரை சாப்பிடும்போது வந்து அது கரெக்டாக கண்ட்ரோலில் கொண்டு வரும் நம்மளுக்கு பிளட்டை. அதனால முருங்கைக்கீரை நம்மளுக்கு நிறைய உதவுது. இன்னொன்று வந்து நம்ம சாதாரணமாக இட்லி, தோசை, அடை, வடை எல்லாமே செய்கிறோம் மாவுல, இட்லி மாவுல. அது கூட நம்ம இந்த முருங்கைக்கீரையை அரைச்சி அதில் ஊற்றி நம்ம இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், அடை பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம் முருங்கைக்கீரையில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையை வந்து காய வச்சு நம்ம சாம்பார் தாளிக்கும் போது அதை எடுத்து நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலை மாரி தூவி விட்டோம்னாலும் அது ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் என்கிட்ட எப்படி இருந்துச்சு. ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சொன்னது உண்மைதான் சொல்லுவீங்க கமெண்ட்டில். முருங்கைக்கீரை வந்து நம்ம படிக்கிற பசங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது, ஸ்கூல் போகிற பசங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நிறைய ஞாபக சக்தி இருக்கிற ஒரு உணவு. இதை சாப்பிட்றதால நம்மளுக்கு ஞாபக சக்தி நிறைய கிடைக்குது. அப்புறம் நம்ம மூளையில் இருக்கிற ரத்த ஓட்டத்தை வந்து இதை அதிகப்படுத்துது. ஒவ்வொருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து டயர்டாக இருக்குது, வேலையே செய்ய முடியல, சோர்வாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம கை கால் வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, பிரச்சனை, எனக்கு வேலையே செய்ய முடியல, டயர்டாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம சூப் வச்சு குடிக்கும்போது அது நம்மளுக்கு ஒரு எனர்ஜி, ஒரு ட்ரிங்காக இருக்குது. வந்து விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நம்மளுக்கு கண்ணு வந்து நல்லா தெரியும். ஏன்னா நம்ம கண்ணு தெரியல கண்ணு தெரியல நிறைய பேர் நம்ம கஷ்டப்படுறோம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நம்ம மெடிக்கல் போயிட்டு மாத்திரை வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம முருங்கைக்கீரையை சாப்பிட்றதாலே நம்மளுக்கு கண் பிரச்சனை தீரும், பல்லு வலி பிரச்சனை தீரும், கை கால் வலி பிரச்சனை தீரும், தைராய்டு பிரச்சனை தீரும், பிபி, சுகர் எல்லா பிரச்சனையுமே. முக்கியமான பிரச்சனை நம்ம ரத்தத்தை வந்து இது அதிகப்படுத்துது. நம்ம உடம்புல வந்து ரத்தம் கம்மியாக இருந்துச்சுன்னா முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நம்மளுக்கு உடம்புல வந்து ரத்தம் அதிகரிக்குது. நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பு கரைக்குது முருங்கைக்கீரை. அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம புதுசு புதுசாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், மருத்துவத்தை போய் நம்ம தேடாம, மாத்திரை மருந்து இதை நம்ம நாடாம, நம்ம சாப்பாட்டு விஷயத்திலே நம்ம ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம எப்படி தீர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கு முக்கியமான பொருள் வந்து நம்மளது முருங்கைக்கீரை. நம்ம முருங்கைக்கீரையை நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை நம்ம சாப்பிட்றதால ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்கின்னு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
க்ளோவாக இருக்கும். அந்த தோல் சுருக்கம் நம்மளுக்கு வந்து வயசான மாதிரி அந்த அந்த எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதை சாப்பிட்டா நம்மளுக்கு இளமையாக தெரியும், நம்ம சின்ன வயசாக இருக்கிற மாதிரி தெரிவாங்க. முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்றதால ஸ்கின்னு வந்து க்ளோயிங் ஆகிடும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கைக்கீரை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தி கொடுக்குது முருங்கைக்கீரை. அதனால வந்து நம்ம கண்டிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிட்டு தான் ஆகணும். உங்களுக்கு இப்போதான் சொன்னேன் நான், இது வந்து நான் ஏர் பேக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு முடி கொட்டுறது நிறுத்துது முருங்கைக்கீரை, புது முடி வளர்கிறதுக்கு உதவுது. நான் இதை போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது ஒரு 6 மாசமா நான் ஏர் பேக் போடுறேன், யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். பாருங்க, முன்னாடிலாம் எனக்கு இங்கே முடியே இல்லை. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, எனக்கு வந்து முடி வந்து இவ்வளோதான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ நீட்டு வளர்ந்துருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு வந்து காட்டலாம், கொஞ்ச நாள் பொறுத்து காட்டலாம்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க என் வீடியோலலாம் இவ்வளோதான் முடி இருந்துச்சு போன வருஷம்லாம். எனக்கு இவ்வளோ நீட்டு முடி வளர்ந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் அது வந்து முருங்கைக்கீரையும் நான் யூஸ் பண்ணுறேன் ஏர் பேக்குக்கு. அது ஒரு நாள் உங்களுக்கு காட்டுறேன் நான் போட்டு வீடியோவில். நான் இந்த முருங்கைக்கீரை ஏர் பேக் இல்லாமல் நான் வாரம் வாரம் குளிக்கும் போது வாரத்துக்கு 2 முறை நான் எதை எதை ஏர் பேக்காக யூஸ் பண்ணுறேன்றது நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தினமும் நான் எதை எதை யூஸ் பண்ணுறேன், எப்படி பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிடும்போது சின்ன சின்ன பசங்களுக்கே கண்ணாடி போட்டுக்கிறாங்க, கண்ணு பிரச்சனை வருது, கண்ணு தெரியாமல் போகிறது. அது மாதிரி நம்ம முருங்கைக்கீரை நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணணும்னா சாப்பிட்றவங்களா இருந்தாலும் நம்மளுக்கு வயசு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வயது தாமதமாக ஆன பிறகுதான் நம்மளுக்கு கண் புரை பிரச்சனையே வரும். அதனால நீங்கள் சீக்கிரமாக முருங்கைக்கீரை ஸ்டார்ட் பண்ணுங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றவங்க வந்து கண்டினியூ பண்ணுங்க, விட்டுறாதீங்க முருங்கைக்கீரையை. நம்ம அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கணும். பொரியல் மூலியமாவோ இல்லை சூப்பாவோ இல்லை ஏர் பேக்காவோ எப்படியாவது நம்ம ஒரு விதமாக நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கினா அதனால நம்மளுக்கு நிறைய நன்மை தருது. நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நான் நம்ம கார்டன்லேயே 4-5 முருங்கைக்கீரை வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்குறீங்க, நான் டெய்லி நான் வீடியோவில் போடுறேன். இந்த டெல்லியில் வந்து முருங்கைக்கீரை நம்ம வந்து வெளி ரோட்டில் நிறைய பார்க்குறோம், போகும்போது வரும்போது பார்க்கலாம், ரோட்லலாம் வச்சுருக்குது முருங்கைக்கீரை. ஆனால் நான் நம்ம வீட்டில் நான் வந்து இது 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு அந்த முருங்கை மரம் பெருசாக இருக்குது, அது 100 ரூபாய்க்கு ஒரு கன்று வாங்கிட்டு வந்து வச்சேன். இது நம்ம ஊர்லேருந்து வர வச்சோம், மதுரையிலேருந்து, கரும்பு முருங்கைன்னு சொல்லிட்டு. இதோட விலை 100 ரூபாய். ஆனால் நம்மளுது எல்லாம் வந்தது சார்ஜ், கொரியர் சார்ஜ் எல்லாம் 150 ரூபாய் போட்டு 250 ரூபாய் ஆயிடுச்சு. இது வரத்துக்கு 10 நாள் ஆச்சு வெயிட் பண்ணி. இது வெறும் குச்சி தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்க, இது இவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குது. ஒரு மாசத்துலயே முருங்கைக்காய் வைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், நம்மளுக்கு அடுத்த வாரம் அடுத்த மாசம் நம்மளுக்கு இதுல முருங்கைக்காய் வருதான்னு சொல்லிட்டு நான் தினமும் உங்ககிட்ட நான் காட்டுறேன் இந்த முருங்கை மரத்தை. முருங்கைக்காய் வந்தாலும் நீங்க பார்ப்பீங்க. அந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல முருங்கை மரத்தை வச்சு தினமும் நீங்க அதனுடைய பயன் அடையலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊரில் இந்த முருங்கைக்கீரை வீட்டுக்கு வீடு முருங்கை மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சாப்பிட்றாங்க நிறைய பேர், எல்லாருமே சாப்பிட்றோம். ஆனால் இதனால என்ன பயன், முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நம்மளுக்கு என்ன பயன் கிடைக்குதுன்னு யாரும் அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம வீடியோவை பாருங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இதில் எவ்வளோ பயன் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடும்போது அது நம்மளுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு எதை பற்றி பார்க்கணுமோ நீங்கள் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை பற்றி போடுவேன். ஏன்னா நம்ம கார்டனில் வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச செடி நான் வச்சிருக்கிறேன். திருநீற்று பச்சிலை வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை இருக்குது, துளசி இருக்குது, கத்தாழை இருக்குது, அப்புறம் கருவேப்பிலை இருக்குது, மஞ்சள் இருக்குது, நிறைய கொய்யா. ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு கொய்யா மரத்தை பற்றி போடுறேன். கொய்யா இலையும் நான் ஏர் பேக்காக போடுறேன். அது நான் ஒவ்வொரு நாளைக்கு நான் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். டெய்லி விலாகில் நம்ம போடுறோம் முருங்கைக்கீரையை பற்றி, ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன், நான் இன்ஸ்டாலையும் போடுறேன். நீங்கள் போயிட்டு அதில் பார்க்கலாம். அது நீங்கள் போயிட்டு பார்க்கணுன்னா முதல்ல நம்ம சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.